வணக்கம். மிதுனம் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த, ஞானம் சார்ந்த, புத்தி கூர்மை சார்ந்த ஒரே rasi மிதுன rasi தாங்க. மிதுன ராசியில் பிறந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து எப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு கொடுப்பினை இருந்தால் தான் மிதுன ராசியிலேயே பிறக்க முடியுங்க. மிதுனம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரட்டைத்தன்மை வாய்ந்த ஒரு ராசின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து இரண்டு விதமாக யோசிப்பாங்க. எஸ், பாசிட்டிவாகவும் யோசிப்பாங்க, நெகட்டிவாகவும் யோசிப்பாங்க. இருந்தாலும் இவங்க வந்து அறிவு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய rasi தான் இந்த மிதுன rasi. மிதுன ராசியில் பிறக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு திங்க் பண்ணாமல் அறிவு சார்ந்த, அதாவது புத்தி கூர்மையினால் திங்க் பண்ணி அந்த காரியத்தை வந்து சாதிக்கக்கூடிய ஒரே rasi மிதுன rasi தான். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அனைத்து விஷயங்களும் நுனிப்புல் மாதிரி மேய்வாங்க. இதனால் என்ன ஆகுன்னா இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் டெப்த்தாக போவாங்களான்னா ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் டெப்த்தாக போவாங்க. இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டி அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிதுனம் அப்படின்னாவே இரட்டைத்தன்மை அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இரட்டைத்தன்மைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணி அறிவு சார்ந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடியதில் அபாரமான திறமை மிக்கவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசியை பற்றி பேசணுன்னா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இவங்கக்கிட்ட அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொட்டி கிடந்தாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தன்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போதுமே அறிவு சார்ந்த விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அருமையான rasi தான் மிதுன rasi. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாருக்காகவும் எதுக்காகவும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை உடனே அறிவிக்காத ஒரே rasi மிதுன ராசிக்காரங்க தாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசினீங்கன்னா உடனே ரியாக்ட் பண்ணிட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே ரியாக்ட் பண்ணவே தெரியாத rasi தான் அந்த மிதுன ராசின்னு சொல்லலாம். அதே சிம்ம ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்களாம் உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. உடனே ரியாக்ட் பண்ணி அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் உடனே வாங்கிக்குவாங்க. இவங்க அப்படி இல்லைங்க. ஒரு விஷயத்தை வந்து அறிவு சார்ந்த திங்க் பண்ணி அதில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குன்னு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்து இவங்க திங்க் பண்ணி அதை செயல்படுத்துறதுக்குள்ளேயே அந்த விஷயமே முடிஞ்சு போயிடும். இருந்தாலும் இவங்களுடைய தன்மை வந்து மேக்சிமம் வந்து அறிவுபூர்வமாக தான் திங்க் பண்ணுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அறிவு சார்ந்த ராசிக்கு உண்டான பலன்களை வந்து இந்த december மாத பலன்களை உங்களுக்காக தொகுத்து வழங்கக்கூடிய உங்கள் ஜோதிடர் உத்தரகுமார் கொங்கு மண்டலத்திலிருந்து இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய கிரக நிலைகளின் பிரகாரம் 4ஆம் இடத்துல ராகு கேதுக்களும், 6ஆம் இடத்துல சூரியன் புதன், 7ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல குரு அப்படிங்கிற ஒரு கிரகநிலை சஞ்சாரம் இவங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக அமையுதுங்க. எஸ், 4ஆம் இடத்துல கேது இருக்கிறது இவங்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த விஷயங்கள், தாயாரின் விஷயங்கள், சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற சில ஆசைகள். இது வந்து பேராசை இல்லைங்க, உண்மையான ஆசை. அதாவது எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரங்க மட்டும் எப்பவுமே கொஞ்சம் பேராசை பிடிச்சவங்கனே சொல்லலாங்க. எஸ், ஏன்னா அறிவுபூர்வமாக சிந்திக்கிறாங்க இல்லையா? அதனால் பாரதியார் சொன்ன மாதிரி பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதையுமே பெருசாக தான் திங்க் பண்ணுவாங்க. கற்பனையிலேயே வாழுவாங்க. எஸ், கற்பனையிலேயே வாழ்ந்து கற்பனையிலேயே எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ராசி தாங்க இந்த மிதுன ராசி. அருமையான கிரக நிலைகளுங்க. 4ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம் எல்லாமே வலுத்து இருக்குதுங்க. குறிப்பாக 12ஆம் இடம் வலுத்து இருக்குதுங்க. இவங்களுக்கு வந்து அதீத செலவினங்கள் இந்த மாதத்தில் வரப்போகுது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் இருக்குங்க. எஸ், வருமானம் அபரித விதமாக இருந்தால் தாங்க செலவு பண்ண முடியும். கடனை வாங்கிய செலவு பண்ணுவாங்க. அதனால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த december மாதங்க. december மாதத்தினுடைய கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டணும் ஆசை இருக்குது, கட்டாயம் நிறைவேறும். சொந்த வீடு வாஸ்து பூஜை போடணுங்க, கட்டாயம் நிறைவேறும். அதே 6ஆம் இடத்துல வேலை வாய்ப்புங்க அருமையாக கிடைக்குங்க. அதாவதுங்க 6ஆம் இடத்துல புதனே வந்து அந்த ராசியாதிபதியே வந்து உட்கார்ந்து கிரகநிலைகள் இருக்கிற பட்சத்தில் வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்குங்க. அதாவதுங்க வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் வந்து அதாவது முதலாளியுடைய நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாநிலத்தினுடைய தொடர்புனால நல்ல லாபங்கள், நஷ்டம் இல்லாத தன்மை இந்த மாதம் அவங்களுக்கு அப்படி தாங்க இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தளவில் இந்த மாதம் அபாரமாக இருக்குது. 9ஆம் இடத்துல சனி பகவான் வலுத்து இருக்கார். பாக்கியஸ்தானம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு நிலைத்தன்மை வாய்ந்ததாக இருக்குங்க. இந்த பாக்கியங்கள் வந்து உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ட்ராவல், உங்களுடைய ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். சனி 9லேயே வலுத்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பு. அதே 12ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் குரு அருமையாக உட்காந்துருக்காருங்க. பார்த்தீங்கன்னா மாதம் முதல்லையே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறதும், குரு 12லேயே சிறப்பாக உட்காந்துருக்கிறது. இது வரைக்கும் வெளி மாநிலத்தினுடைய பிஸ்னஸ்ஸு, வெளிநாட்டினுடைய பிஸ்னஸ் இதெல்லாமே கைவரப்படாதவங்களுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பாக கைவருங்க. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபங்கள் அபரிதமாக இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் மிகவும் அதிகமாக இருக்குங்க. செலவுகளை வந்து நீங்கள் எப்பவுமே கஞ்சத்தனம் பட மாட்டீங்க. அதாவது ஏன்னா அறிவுபூர்வமாக சிந்திக்கிறனால தங்களுடைய எதிர்கால திட்டம் என்னங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கக்கூடிய அமைப்பிலே இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். இந்த மாத கிரக நிலைகள் மிகவும் சிறப்பாகவும் சீர்தூக்கி இருக்கிறனால நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுடைய கௌரவமான எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்பு சிறப்பாக இருக்கிறனால இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இருக்குங்க. ஆயினும் புதுசாக முதலீடுங்க, புதுசாக ஒரு சின்ன ஒரு நோய் தொந்தரவுனால ஆப்ரேஷன், கல்வியில் வந்து சில மாற்றங்கள், மாணவர்களுக்கு கல்வியில் சில மாற்றங்கள், இந்த சில காரணங்களுக்காக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு இரு தடவை பரிசீலனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கோச்சார ரீதியாக மிகவும் சிறப்பான மாதம் தான் இந்த மாதம். இருந்தாலும் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குங்க. அதனால் உங்களுடைய சுய ஜாதகங்களை நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு கீழ்கண்ட நம்பருக்கு என்னோடய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து என்னை கலந்துக்கிட்டு கட்டாயம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை தாராளமாக எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம் மிதுன ராசிக்கு.